ஒரு ஷாட் வரும், அந்த ஃபிங்கரை இப்படி மடிச்சு ஸ்டைலாக இப்படி பண்ணும். ஆமாம், என்ன மாமா அப்படியே ரஜினி ஸ்டைலில் பண்ணுறீங்க?
ஓ!
இல்லை,
அப்படியே அழகா இப்படி செஞ்சு கூட காமிச்சீங்க போலயே இப்போ. ஆ.
அது அந்த ஃபிங்கர் அது வந்து ஒரு 40 ஃபீட் இருக்கும் க்ரெயினில் அங்கிருந்து அந்த ஷூட் பண்ணாங்க.
ம்.
நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக தெரியும், பட் எப்பவுமே அந்த ஹைட்டில் அது பண்ணியிருக்காங்க. எல்லா சீன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ.
அது என்னன்னா அதுக்கு ரொம்ப thanks சொல்லணும் டைரக்டர் கலா மேடம்க்கு.
ம்.
வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக அது கிராஃப் பண்ணியிருக்காங்க சப்ஜெக்ட்டு. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு காலேஜ், அப்புறம் வந்துட்டு ஒரு கல்டிவேட் பண்ணுறது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் என்னால் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
ஸோ ஹாலிடேனா கல்டிவேட், ஸோ விவசாயம் பண்ணுவாங்க.
யா.
ஸோ நிறைய இருக்குமா. அவங்க சொல்லுவாங்க என் ஃப்ரெண்ட்ஸு, என்ன ஜானு எங்கே போயிருக்கு, சண்டே எங்கே போனால் அவங்க எங்கே போவாங்க, விவசாயம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க போயின்னு சொல்லுவாங்க.
<laughs>
ஸோ அங்கே போயிட்டு நம்ம திட்டங்கள் இப்படி கவர்மெண்ட் எல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்க அத்தை, இது உங்களுக்கு தெரியுமா? ஐயோ எங்களுக்கு தெரியாதுன்னு. ஸோ இன்னைக்கு சண்டே, நாளைக்கு போய் முதல் வேலை அது பாருங்க. ஸோ இப்படி சொல்கிறது அது நிறைய விஷயங்கள் வந்துட்டு மக்களுக்கு ரீச் ஆகும்.